வணக்கம் friends, welcome back to Shining Star channel. நட்சத்திர பழம் என்று சொல்லக்கூடிய ஸ்டார் ஃப்ரூட் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நட்சத்திர பழம் பற்றி அதிகமான பேர் அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த பழம் தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர், மியான்மர், இந்தோனேஷியாவில் அதிகம் விளைவிக்கப்படுகிறது. தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் சில இடங்களில் மட்டுமே இது விளைகிறது. இதன் வடிவம் பார்ப்பதற்கு நட்சத்திரம் போல் இருப்பதால் இதனை நட்சத்திர பழம் என அழைக்கின்றனர். மஞ்சள் கலந்த பச்சை நிறத்தில் காணப்படும் இது இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவை கொண்டது. ஸ்டார் பழத்தில் அதிகளவு நார்ச்சத்து நிறைந்துள்ளது. உடல் எடை குறைய வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு இது சிறந்த பழம் என்று சொல்லலாம். அதாவது இந்த பழத்தை உட்கொள்வதினால் நார்ச்சத்துக்கள் மற்றும் தாது உப்புகள் இவை இரண்டும் நமக்கு எளிதாக கிடைக்கும். இதனால் தசைகளின் செயல்பாடுகளை சீராக்கி உடலினை வலிமையடைய செய்கிறது. எனவே உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இந்த நட்சத்திர பழத்தை சாப்பிட்டு வரலாம். இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தால் குடலில் உள்ள அசடுகளையும் பழைய மலக்கட்டுகளையும் வெளியேற்றும். இந்த பழம் கிடைக்கும் காலங்களில் அதிக அளவு சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கலின்றி வாழலாம். அஜீரண கோளாறு காரணமாக வயிற்றில் வாயுவின் சீற்றம் அதிகமாகி மூலப்பகுதியை தாக்குகிறது. இதனால் மூல நோய் உண்டாகிறது. இந்த மூல நோயின் பாதிப்பிலிருந்து விடுபட நட்சத்திர பழத்தை இரவு உணவுக்கு பின் 2 துண்டுகள் சாப்பிட்டு வந்தால் மூல நோயின் தாக்கம் குறையும். பொதுவாக குளிர்காலம் மற்றும் மழைக்காலம் வந்துவிட்டது என்றாலே சரும பிரச்சனை ஏற்படும். இந்த சரும பிரச்சனையிலிருந்து விடுபட நட்சத்திர பழத்தை சாப்பிடலாம். குறிப்பாக இந்த பழத்தை சாப்பிடுவதனால் நமது சருமமானது ஈரப்பதத்துடன் இருக்கும். இதனால் முக சுருக்கங்கள், பருக்கள் இவையெல்லாம் நமது சருமத்தை அண்டாமல் சருமம் பளபளப்பாக காணப்படும். பொதுவாக நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தாலே போதும், நமது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அத்தகைய நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த பழம் நமக்கு மிக எளிதாக தருகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பழத்தை தினமும் ஒன்று சாப்பிட்டு வரலாம். நரம்புகளை பலம் பெறச் செய்யும் தன்மை கொண்ட பழங்களில் ஒன்றுதான் இந்த நட்சத்திர பழம். இந்த நட்சத்திர பழத்தை அடிக்கடி அல்லது நமக்கு எப்பொழுதெல்லாம் கிடைக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் இதனை வாங்கி சாப்பிட்டு வந்தால் நம்முடைய நரம்புகள் பலம் பெறும், இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். பிரசவித்த தாய்மார்களுக்கு இந்த பழம் ஒரு வரப்பிரசாதமாகும். இந்த பழம் பால் சுரப்பிற்கான ஹார்மோனை தூண்டி தாய்ப்பாலை நன்கு சுரக்க செய்கிறது. உயர் இரத்த அழுத்தமும் அதிக கொழுப்பு போன்ற பிரச்சனைகள்தான் இதய நோய்களுக்கான அடிப்படையாகும். நட்சத்திர பழத்தில் உள்ள கரையும் தன்மை கொண்ட நார்ச்சத்தானது நம் உடலின் கொழுப்புகளையும் கரைக்கக்கூடியது. குறிப்பாக கொலஸ்ட்ரால் அளவுகள் குறைவதால் நமது இதயம் பாதுகாக்கப்படும். நம் உடலுக்கு தேவையான தாது உப்புக்கள் மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நட்சத்திர பழத்தில் உள்ளன.
நம் இரத்தத்தில் செல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு துகள்களை கட்டுப்படுத்தக்கூடியது இந்த பழம். இதய நோய் சம்பந்தப்பட்டவர்கள் கட்டாயம் இந்த பழத்தை வாங்கி சாப்பிடலாம். நம் உடலுக்கு வயதான தோற்றத்தை ஏற்படுத்துவதில் செல்களின் அழிவு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் நாம் நட்சத்திர பழங்களை சாப்பிட்டு வந்தால் செல்களின் அழிவு தடுக்கப்படும். இதிலுள்ள vitamin C, vitamin B, antioxidant ஆகியவை செல்களின் அழிவை தடுக்கிறது. ஸ்டார் ஃப்ரூட் என்னும் நட்சத்திர பழத்தை பலர் அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இது மலை பிரதேசங்களில் விளையக்கூடிய பழம். தமிழில் விளிம்பி பழம் என்றும் அழைக்கப்படுகிறது. பொதுவாக நாம் செல்லக்கூடிய பழக்கடைகளுக்கு இவை பெரும்பாலும் விற்பனைக்கு வருவதில்லை. ஆனால் கொடைக்கானல், ஊட்டி போன்ற மலை பிரதேசங்களுக்கு சுற்றுலா சென்ற மக்கள் கட்டாயம் இதை ருசித்து பார்த்திருப்பார்கள். அதிக நீர்ச்சத்து கொண்ட பழம்தான் இது. இதில் கலோரி சத்து மிக மிக குறைவு. அதே போல கொழுப்பு சத்தும் குறைவாகவே உள்ளது. Vitamin B, vitamin C, potassium, இரும்பு சத்து மற்றும் எண்ணற்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த இந்த பழத்தை இனி கடைகளில் கேட்டு வாங்கி சாப்பிட வேண்டும். ஒருவேளை நாம் செல்லும் கடைகளில் இல்லை என்றாலும் எங்கு கிடைக்கும் என்று விசாரித்து வாங்கி சாப்பிடலாம். இந்த நட்சத்திர பழத்தில் அதிக அளவு ஆக்சாலிக் அமிலம் இருப்பதினால் சிறுநீரக கோளாறுகள் உள்ளவர்கள் மட்டும் இதனை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்டார் பழம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.